ஏய், சத்தம் போடாம இப்ப என் கூட மரியாதை வண்டியில வந்து ஏறுற.
என்ன கடத்த போறியா? நான் உனக்கு பக்காவா மேப் போட்டு விடுறேன். எனக்கு 70 உனக்கு 30. என்ன டீல் ஓகேவா?
ஓகே. இப்ப சாப்பிடுறியா இல்ல ஒன்று சொல்லட்டுமா? சாச்சா வேணாம்.
ஃபுட் சேலஞ்ச் தானே?
ஆ, ஆமா ஆமா ஆமா.
இத சாப்பிட்டா காசு தருவீங்க தானே?
காசு தோசை பிடிங்களேன்.
ஆ?
இந்தாங்க.
இந்த வீட்ல எல்லா வேலையும் நான் தனியாவே செய்யணும். நீ போன் பாரு.
கல்யாணமான புதுசுல சமைக்க வான்னா இப்ப சமைக்கணும் வான்றா. என்ன பண்றது? பார்த்தா அதுக்கு சீன் வேற போடுவா. சரி சொல்லு, என்ன ஹெல்ப் வேணும்னு?
அந்த மஞ்சத்தூள் டப்பாவை எடுத்துத்தா.
சொல்லல, இங்க வைக்கிறேன். அப்ப நான் போய்கிட்டுமா? உடனே நின்னுட்டா.
தனியா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், கொஞ்சம் காய்கறி நறுக்கி தர முடியுமா?
ஏதாவது கருப்புன்னு சும்மாவா சொன்னாங்க?
கொஞ்சம் அந்த சாம்பார் பொடி எங்க இருக்குன்னு எடுத்துத்தா.
டப்பாக்குள்ளதான்.
கடைக்கு போய் கொத்தமல்லி வாங்கி. ஏன் இவ்வளவு லேட்டு? சீக்கிரம் வா.
டைம் மிஷின் ஒர்க் ஆகல.
கொஞ்சம் வந்து ஒரு கிளாஸ் அரிசி ஊற போட்டு போ.
அதுக்கு தானே பெத்து விட்டுருக்காங்க.
அந்த பெருங்காய டப்பா எங்க இருக்கு? கொஞ்சம் வந்து எடுத்து தரியா? அப்பா, எல்லா வேலையும் நான் தனியாவே செய்யணும். கொஞ்சம் போன்லயே இருக்காம வந்து ரெண்டு அப்பளம் சுட்டு வை.
2 நிமிஷம் ஃபோன் பார்த்த பாவத்துக்கு அப்பளம் சுட்டு வை சப்பளம் சுட்டு வைன்னு.
2-3 நாளாக பார்த்துட்டு இருக்கிறேன், ரொம்ப நெகட்டிவாகவே வருது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அட்ரஸ் அட்ரஸ் சொல்லணுமா? ஸ்ட்ரெயிட்டா போய் ரைட், அங்க ஒரு கோவில் இருக்கு, அங்கிருந்து லெஃப்ட் எடுங்க. ஸ்ட்ரெயிட்டா போய் ரைட், அங்க ஒரு கோவில் இருக்கு, அங்க கோவில் இருக்கு, அங்கிருந்து லெஃப்ட். ஸ்ட்ரெயிட் போய் கோவில் இருக்கு, அங்கிருந்து லெஃப்ட். கோவில் இருக்குல்ல, அங்கிருந்து லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட். கோவில் இருந்து லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்.
ஏய் லூசு, நான் தானே ஊமை, நீ ஒழுங்கா பேச.
டேய் குமா, கல்யாணத்துக்கு முன்னாடி யாரையாச்சும் லவ் பண்ணிருக்கியா?
ஆஹா குமாரு, புதுசா ஏதோ நோண்ட ஆரம்பிச்சிட்டா, அலாட்டா இருந்துக்கூடா.
ஏ லவ்வாமா லவ்வே, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஏ சும்மா சொல்றா.
ஏ நான் என்ன லூசா? வேற வேலை இல்ல.
சின்ன வயசுல அதெல்லாம் எல்லாருக்கும் வர்றதுதான், நான் எதுவும் நினைச்சுக்க மாட்டேன், சொல்லு.
ஏ அதெல்லாம் இல்ல, பொண்ணுங்கனாலே நம்மளுக்கு அலர்ஜி தான்.
அதானே பார்த்தேன், இந்த மூஞ்செல்லாம் எவ்வளவு லவ் பண்ணுவா. உன் மூஞ்சிய கண்ணாடியில பாத்திருக்கியா? குரங்கு மாதிரி இருக்க.
ஹலோ, நானும் காலேஜ்ல எல்லாம் நிறைய லவ் பண்ணிருக்கேம்மா.
சோலி முடிச்சு.
ஏங்க பிஸியா?
ஆமாம்மா, ரொம்ப பிஸியாக தான் இருக்கேன். என்ன சொல்லு.
இருந்துட்டு போ. இன்னைக்கு எனக்கு பாத்திரம் கழுவ மூடு இல்ல. 200 ரூபாய் தரேன், எனக்கு ஹெல்ப் பண்றியா?
அம்மா விளையாடாதம்மா, நான் உனக்கு 500 ரூபா தரேன், தயவுசெய்து என்னை விட்டுரு.
1000 ரூபாய் தரேன், ஒரு நாள். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஹெல்ப் பண்ணேன்.
அம்மா நான் உனக்கு 2000 ரூபா தரேன், தயவுசெய்து என்னை விட்டுரு.
2000 ரூபாய்.
நிறைய இருக்கு.
2000 ரூபாய். Thank you.
அம்மா பாத்திரம்லாம் விளக்கிட்டேம்மா, எனக்கு கொடுக்க வேண்டிய 200 ரூபா.
500 ரூபாய்.
500 ரூபாவா?
என்ஜாய்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அம்மா மாமா எங்க?
அவர் கோச்சிட்டு போயிட்டாரு.
ஐயோ மாமா பசி தாங்க மாட்டாரே.
அதெல்லாம் சாப்பிட்டு தான் போயிருக்கான்.
அதானே பார்த்தேன். மாமாவாவது சாப்பிடாம போவதாவது.
A few moments later.
என்ன மாமாவை ஆளே காணும், எங்க போய் அடி வாங்கிட்டு இருக்காங்களோ தெரியல. என்ன பொண்ணு கிட்ட தான் பேசிட்டு இருக்காரு.
ஹாய்.
ஹாயே 50 தடவை சொல்லிட்டீங்க, வேற எதுவும் பேச மாட்டீங்களா?
உங்க கையில என்ன வச்சிருக்கீங்க?
லெமன்.
நீங்க தான் எனக்கு பிடிச்ச உமன்.
நான் தான் உனக்கு யமன்.
மித்ரா, நீங்க என்ன பண்ற?
நீ நல்லா பண்ற.
மித்ரா, நான் சிங்கிள் தான், என்ன நம்பு.
அங்கிள் வயசுல நீ சிங்கிள் தான்.
பின்ன நீ கூட இருக்கும்போது மிங்கிள் ஆக முடியும்?
என்ன சொன்ன?
இல்ல, நான் மிங்கிலே ஆக மாட்டேன்னு சொன்னேன்.
அது நீயே நடிச்சாலும் நடக்காது.
அண்ணா அண்ணா, இங்க உதன்பள்ளி எங்கண்ணா இருக்குது?
முன்னாடி ஒரு 5 கிலோமீட்டர் போனா.
ஆ சரிண்ணா.
நானும் அங்கே தான் போறேன், இறக்கிட்டு வரீங்க.
சரி உக்காருங்க.
அண்ணா நான் இங்கே நிப்பாட்டின ஒரே நிமிஷம், ஒயின் ஷாப் வெறும் போயிட்டு வந்துடுறேன்.
ஒயின் ஷாப்புக்கா?
ஆ ஒரே நிமிஷம். என்ன என்ன போல என்ன என்ன நிப்பாண்ட இதுதான் எங்கூட.
இதாம்மாண்ணா. அண்ணா அண்ணா, இங்க குப்சாமின்றது யாருண்ணா?
சொல்லுண்ணா. எங்க அப்பா தான். ஏனா
இல்லைண்ணா, அவர் எங்க வீட்டுல பொண்ணு கேட்டு வந்திருந்தாரு. எங்க தங்கச்சி எங்க வீட்டுல இருந்து அனுப்பிவிட்டாக்கா பையனை பார்த்து சொல்லி நான் பார்த்துட்டோம். ரொம்ப நல்ல பையன். பல்சு நான் எனக்கு கொடுத்துட்டேன்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
ஜிம்முக்கு போனாலே ஒரு பவர் வந்துரும் போலயே.
ஒரு நாள் தான் போனேன், அதுக்குள்ள பவர் வந்துருச்சோ?
குத்து சண்டைக்கு போலான்னு இருக்கேன்டா.
அப்ப குத்து வாங்கிட்டு தான் வருவேன்.
மச்சான், உன்கிட்ட எவனா வம்பு பண்ணான்னு சொன்னியேடா, நான் வேணா ரெண்டு தட்டு தட்டி விட்டா?
கை தட்டினாலே விழுந்துருவேன், நீ போய் தட்ட போறியா?
மச்சான், முட்டைலாம் வாங்கிட்டேன்.
எக்ஸாம்ல வாங்கினியாதா?
மச்சான், நாளைக்கு ஜிம்முல சந்திப்போம்.
வருஷ கணக்குல ஜிம்முக்கு போறவங்க கூட இப்படி பண்ண மாட்டாங்க. ஒரே ஒரு நாள் ஜிம்முக்கு போயிட்டு நீ பண்ற பாட்டு இருக்கே. ஷோ.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
மித்ரா, இன்னைக்கு முத நாளே மாஸ்டர் எந்த அளவுக்கு வெயிட் தூக்கி இருக்காரோ அந்த அளவுக்கு வெயிட் தூக்கி இருக்கேன்.
Next day.
ஐயோ அம்மா.
பேச்சாடா பேசுன.
Flashback.
Master எந்த அளவுக்கு வெயிட் தூக்கி இருக்காரோ அந்த அளவுக்கு வெயிட் தூக்கி இருக்கேன்.
ஒன்னு தூக்கவே ஒரு ஆள் வேணும் போலயே.
அண்ணா.
சொல்லுங்கம்மா.
ஃப்ரண்ட் கேமரா ஒர்க் ஆகுது, ஆனால் பேக் கேமரா ஒர்க்கே ஆகல.
ஆ ஓகேம்மா, பண்ணிடலாம் பண்ணிடலாம். ஓ, இந்த பிரச்சனையா? ரெடி பண்ணிடலாமா?
அண்ணா, இதுக்கு எவ்வளோ ஆகும்?
ஒரு 1000 ரூபாய் ஆகும்மா. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வாங்க, ரெடி பண்ணிடுறேன்.
சரி, ஓகேண்ணா. அண்ணா, ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ரெடி ஆயிடுச்சுமா. இந்தாங்கம்மா, எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க.
ஆ ஓகேண்ணா.
ஓகேவாம்மா?
தேங்க்ஸ்ண்ணா ரொம்ப.
ஆ ஓகே. இந்த மாதிரி டெய்லி ஒரு கஸ்டமர் வந்தால் கடை பெருசாக்கிடலாம் போல்.
பட்டன் போத்தலே இருக்குது.
சார்.
ஆ வந்து உட்காருங்க, வாங்க.
Okay sir.
Sir, என்ன வேணும் சார் உங்களுக்கு?
சார், சிக்கன் ரைஸ் கடை போடுற லோன் வேணும் சார்.
சிக்கன் ரைஸ் கடைக்கு லோனா?
சார் சார் ப்ளீஸ் sir, அதை பாருங்க சார்.
எப்பா, இது நானே முன்னே சர்வர் டவுன்னு நிற்கிறேன், நீ போயிட்டு நாளைக்கு வாப்பா. சும்மா வந்துருக்கே சிக்கன் ரைஸ் கடைக்கு லோனு அதுக்கு லோனு. நீ கிளம்பு ஃபஸ்ட் இடத்த கிளம்பு.
One month later.
அண்ணா, ரெண்டு சிக்கன் ரைஸ் பார்சல் கட்டுறீங்களாண்ணா?
சார், நீங்க அந்த பேங்க் மேனேஜர் தானே?
ஆமாண்ணா.
ஏ, அந்த குண்டால் சர்வர் இருக்குதா பாரு.
ரொம்ப கம்மியாக இருக்குதுண்ணா.
கம்மியாக்குதா சார்? சர்வர் டவுன் ஆகுது, நீங்க போய் நாளைக்கு வந்துருங்க சார்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.